இங்க ஒரு போலீஸ் ஆபீசர் ஒரு அக்யூஸ்ட பிடிக்கிறதுக்காக துரத்திட்டு போகிறான். அந்த அக்யூஸ்டோ போலீஸ் கண்ணு முன்னாடியே மாடியில இருந்து கீழே குதிச்சிடுறான். இப்ப போலீஸ் கீழே பார்த்தா கீழே குதிச்சவன் மறைஞ்சு போயிடுறான். இப்ப இந்த போலீஸ அவனோட டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க என்கொயரி பண்றாங்க. இப்ப அந்த இடத்துக்கு வந்த ஒரு கோட் ஷூட் போட்டவரு அந்த போலீஸ கூட்டிட்டு போய் அந்த அக்யூஸ்ட பத்தி விசாரிக்கிறாரு. இந்த போலீஸோட ஸ்மார்ட்னஸ் பிடிச்சு போன அவரோ ஒரு இன்டர்வியூக்கு இவனை வர சொல்றாரு. இப்ப இந்த போலீஸும் இன்டர்வியூக்காக அங்க போகிறான். அங்க போய் பார்த்தா அந்த ஊர்ல இருக்க பெரிய பெரிய ஆபீசர்லாம் அங்க உட்கார்ந்து இருக்காங்க. இப்ப முதல் ரவுண்ட்ல ஒரு ஃபார்ம் கொடுத்து அதை ஃபில் பண்ண சொல்றாங்க. இப்ப அங்க இருக்கிற ஆபீசர் எல்லாம் அந்த ஃபார்மை கையில வச்சு கஷ்டப்பட்டு ஃபில் பண்றாங்க. இந்த போலீஸ் ஆபீசரோ அங்க இருக்கிற டேபிள இழுத்து போட்டு அது மேல பேப்பரை வச்சு ஃபில் பண்றான். இது அங்க டெஸ்ட் நடத்துறவர் பாத்துக்கிட்டே இருக்காரு. அடுத்ததா அவங்களுக்கு எல்லாம் கன்னை கொடுத்து ஏதாவது விசித்திரமா பட்டா அதை ஷூட் பண்ண சொல்றாங்க. அங்க இருக்கிற ஏலியன்ஸோட பொம்மையை பார்த்த இந்த ஆபீசர் அந்த ஏலியன்ஸை ஷூட் பண்றாங்க. ஆனா இந்த போலீஸ்காரனோ அங்க இருக்கிற ஒரு குட்டி குழந்தைய ஷூட் பண்றான். இப்ப டெஸ்ட் வச்சவரோ எதுக்கு அந்த குழந்தைய ஷூட் பண்ணான்னு கேட்டா இந்த இடத்துல விசித்திரமா இந்த குழந்தை தான் இருக்கு. அங்க இருக்கிற ஏலியன்ஸ் எல்லாம் அந்த தெருவுல உட்காந்து வேற வேற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த குழந்தையோ சம்பந்தமே இல்லாம இந்த நேரத்துல பெரியவங்க படிக்கிற புக்கை எடுத்துட்டு வருது. அதனாலதான் ஷூட் பண்ண.